இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெருநகர் அருகே கள்ளக்காதலியுடன் நெருக்கமாக இருந்த புகைப்படத்தை சமூக ஊடகத்தில் பதிவிட்ட கள்ளக்காதலன். மனைவியினுடைய கள்ளக்காதல் விவகாரம் வெளியே தெரிந்ததால் மனமுடைந்த கணவர் தற்கொலை செய்த சம்பவத்தால் உடலை அடக்கம் செய்ய மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் பெருநகர் கிராமத்தைச் சேர்ந்த குப்பன் என்பவருடைய மகன் ராம்குமார். இவருக்கு வயது 30. இவர் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயசேத்யா என்கின்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஜெயசேத்யாவுக்கு வயது 25. ராம்குமார் ஜெயசத்யா தம்பதிகள் 2 பேருக்கும் 5 வயதில் ஒரு மகனும் 3 வயதில் ஒரு குழந்தையும் இருக்கிறது. இவர்களுடைய காதல் திருமணத்தை அதே பகுதியைச் சேர்ந்த ராம்குமாரனுடைய நண்பர் குரலரசன் என்பவர் முன்னின்று திருமணம் செய்து வைத்துள்ளார். அவருக்கு வயது 30. இந்த நிலைமையில்தான் குரலரசனுக்கும் ஜெயசத்யாவுக்கும் இடையே கள்ளக்காதல் மலர்ந்துள்ளது. இது அரசல் புரசலாக ராம்குமாருக்கு தெரிய வர அவர் 2 பேரையும் கண்டித்துள்ளார். இந்த நிலைமையில்தான் குரலரசன் மற்றும் ஜெயசத்யா 2 பேரும் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை குரலரசன் சமூக ஊடகத்தில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பதிவிட்டுள்ளார். இதனை பார்த்து ராம்குமார் அதிர்ந்து போனார். உடனே வீட்டுக்கு சென்று மனைவியிடம் இது பற்றி கேட்டுள்ளார். ஜெயசத்யா முறையாக பதில் சொல்லாததால் ஆத்திரமடைந்த ராம்குமார் குரலரசனை தேடி சென்று அவரிடம் இது குறித்து நியாயம் கேட்டுள்ளார். அப்போது 2 பேருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குரலரசன் ராம்குமாரை தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மனமுடைந்து போன ராம்குமார் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு தூக்கு போட்டு தற்கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் ராஜ்குமாரை மீட்ட அவருடைய உறவினர்கள் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த ராம்குமார் சிகிச்சை பலனின்றி இறந்து போனார். மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுகள் செய்யப்பட்டு ராம்குமாருடைய உடல் அவருடைய வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது ராம்குமாருடைய மரணத்துக்கு காரணமான குரலரசனை கைது செய்ய வலியுறுத்தி அதுவரை சடலத்தை அடக்கம் செய்ய மாட்டோம் என்று கூறி ராம்குமாருடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கே பரபரப்பு ஏற்பட்டது. நண்பனுடைய மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டதோடு அவர்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படம் மற்றும் வீடியோக்களை சமூக ஊடகத்தில் பதிவிட்டதால் கள்ளக்காதலியின் கணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெருநகர் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.